எப்படி கேட்டேன்னா, பிரீத்தி அக்கா லவ் பண்றாங்களோ, அவங்க கூட இருக்கும்போது சந்தோஷமா இருக்காங்கல்ல அப்படி கேட்டேன். பக்கத்துல இருந்தா அவர் நிறைய பேசுறாரு, அவங்க கூட மட்டும் இவ்வளவு பேசுவார் போல அப்படி சொன்னேன்.
எல்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்க.
ஆமா, நோட் பண்ணியிருக்கேன்.
சரி, நான் பிரீத்தியை லவ் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ண முடியும்?
நீ என்ன பண்ண முடியும்னா ஒரு வேளை லவ் பண்ணா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா என்ன பண்ணுவ?
நல்லா இருக்குன்னு வாழ்த்துவேன். வேற என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் அவங்கள தள்ளிட்டு வந்து நான் உட்காந்துட்டு என் கழுத்துல தாலி கட்டுங்க நான் சொல்ல முடியும்?
ஆ, அப்படி சொல்லிட்டு நான் உலகம் அழிஞ்சிருமே.
நீங்க யார் கூட ஹாப்பியா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். அதனால எனக்கு அது சந்தோஷம்தான். அவங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, நீங்க அவங்க கூட சந்தோஷமா இருப்பீங்கன்னா நான் அதையும் ஏத்துப்பேன்.
ஏற்றுப்ப.
ஆமா, ஏத்துப்பேன்.
ஆனால் அந்த பெருந்தமெல்லாம் எனக்கு இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ. நீ வேற யாராவது கட்டியிருந்தீங்கன்னா அவனை போட்டு தள்ளியிருப்பேன்.
போட்டு தள்ளியிருப்பீங்க.
ஆமாம், எப்பவும் சொல்கிறேன், ஃபாரின்லேருந்து நான் வரும்போது உனக்கு ஒரு லவ்வர் இருந்திருந்தானா அவனை போட்டு தள்ளியிருப்பேன்.
ஆமா ஆமா, போட்டு தள்ளிடுவாரு. என்ன இருக்கிறீங்க?
நான் உண்மையை சொல்கிறேன், உனக்கு புரியுது இல்லை?
அதெல்லாம் புரியுது.
நான் ஏன் பேசுறேன்னு உனக்கு தோணுமா?
பக்கத்துல இருந்தாலே சரியா பேச மாட்டீங்க. இதுல அங்க போயிட்டு பேசலன்றது எனக்கு பெருசா தெரியல. எனக்கு தோணுன விஷயம் நிஜமாவே ஒரு லவ் பண்றாரா இல்லையான்னு தான்.
அடிப்பா வேற சந்தேகப்பட்டிருக்க.
என்கிட்ட எங்கன்னா ஒரு இடத்துல ரொமான்டிக்கா பேசுறதோ பாக்குறதோ ஏதாவது பண்ணிருக்கீங்க, அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் வராதா? திடீர்னு கிளம்புறீங்கன்ட்டு அழுதுட்டு இருக்க பொண்ணுக்கிட்ட வந்து என்னை தான் கட்டிக்கணும், என் கூட தான் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ, நீ தான் என் பொண்டாட்டி அப்படி சொல்லிட்டு போனா என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஒரு குழப்பமா இருந்துச்சு. இவரு நம்மள லவ் பண்றாரா? அதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கா? எந்த இடத்துல ஃப்ளாஷ்பேக் ஓட்டி பார்த்தாலும் அந்த மனுஷன் நம்மள ஒரு தானே பார்ப்பாரு, ஒரு காதலா பார்த்ததே இல்லையே அப்படின்னு தோணும்.
அப்ப நான் உனக்கு அதெல்லாம் பார்த்தது உனக்கு எந்த இடத்துலையும் தெரியல.
நிஜமா சொல்லுங்க, உங்க கூட திரியிறேன் அவ்வளவுதான். பேசுவீங்க, கேட்கறது வாங்கி தருவீங்க, அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி எந்த இடத்துல நான் காதலா பார்த்தீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. திடீர்னு வந்து லவ் பண்றேன்னு சொல்லிட்டு போறாரு, இவர் வேற யாருன்னா சொல்றதை நம்ம கிட்ட சொல்லிட்டு போறாரா அப்படிலாம் கூட தோணிருக்கு.
வேற யார்ட்டையும் சொல்ல வேண்டியது மறந்துட்டு உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஆ பேசணும் பேசணும் கெஞ்சினா ஒரு வாட்டி கூட பேசவே இல்லை. அப்ப தோணாதா? வாலண்டியர் நான் தான் பேசிட்டு இருப்பேன். நீங்க ஊ கொட்டுறதோட சரி, பெருசா கூட பேச மாட்டீங்க.
அது ஏதோ ஒன்று டைவர்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு.
இந்த வாட்டி இந்த டேக் டைவர்ஷனை பத்தி பேசுனீங்கன்னு வைங்களேன், டென்ஷன் ஆயிடுவேன். இப்பவும் படிக்கிறேன், டேக் டைவர்ஷன் ஆகக்கூடாது, ஞாபகம் இருக்கா?
ஐயா, இதுக்கு மேலே என்னால் முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. இவ்வளோ கண்ட்ரோலாக இருக்கிறதே அது பெரிய விஷயம்.
இது
இது வந்து இவ்வளோ நாள் ஆகுது, ஏதாவது பண்ணனா நிறைய தோணுது மனசுக்குள்ள. பண்ணா ஒருத்தி கத்துவாளின்னு பல்லு கடிச்சிட்டு போட்டுட்டு இருக்கல, அது மாதிரிலாம் என்னால் எல்லா விஷயத்துக்கும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், தோணும் இருக்கு சும்மாவே.
ஆமாம், நான் காலேஜ் படிக்கும் போதும் தோணும். ஆனால் ஸ்கூல் போகணும்னா என்ன பண்ணுறது?
என்னது?
இல்லை ஒரு இறுக்கி அணைச்சி வருமா?
கிழச்சி மொகட்டும் தோணும்.
ஆமாம், நீங்கள் அண்ணனை கட்டி பிடிச்சிட்டுலாம் இருக்கும்போது எனக்கு தோணாதா?
அது உங்களை நான் கட்டி பிடிப்பேன், உங்க முதல்ல உட்காருவேன்.
உட்காருவதான், ஆனால் அது குழந்தைய தானே உட்காருவேன்.
நான் குழந்தையா?
நீ என்ன சொல்றது, ஒரு சைல்டிஷாக உட்காருவ. அப்போ நான் என்ன யோசிக்கிறது? நான் ஏதாவது பண்ணி நீ ஏதாவது பண்ணிட்டீன்னா?
இப்போ பயந்துருக்கீங்க.
ஆமாம், நான் மொத்தம் கொடுத்துட்டு தப்பாக நினச்சி ஏதாவது தப்பாக சொல்லிட்டீன்னா?
அப்போ ஒரு பயத்தோட தான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அதெல்லாம் ஒரு ஜாலி இல்ல.
ஆஹா, எனக்கு இதான் ஜாலி.
ஏன்?
அப்போ கூட தான் எனக்கு தோணும், உன்னை கட்டி பிடிக்கணும், கிட்ட வச்சுக்கணும். ஆனால் முடியாது. நீ என்ன யோசிப்ப, உன் வயசுக்கு இதெல்லாம் சரியா அப்படின்ற குழப்பம். அதனால் என்ன சொல்கிறது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது ஃபேமிலி இருக்கும் தப்பாக போயிடுச்சுன்னா அந்த பயம். அதே மாதிரி நிறைய தோணும். அதனால் அப்போ உன் கூட என்னால் க்ளோஸாக இருக்க முடியாது. உங்கள் அண்ணன் நிஷாந்த் அவங்களாம் க்ளோஸாக இருக்கும்போது பொறாமையாக தான் இருக்கும். சரி, எனக்கு இப்படி விளையாடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் விளையாடி நான் ஏதாவது அட்வான்டேஜ் எடுத்துட்டேன்னா அந்த பயமும் இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ அந்த பயம் எனக்கு இல்லைல்ல. என் பொண்டாட்டி என் கூட எனக்கு மட்டும் எவ்வளோ ஜாலியாக இருக்குது.
ஜாலியா இருக்கு.
லைட்டாக கிளி கிளி போகும் இருக்குது.
லைட்டா தான்.
அதான் எல்லாத்துக்கும் நோவு இருக்கே. அப்புறம் அப்படி லைட்டாக தான்.
வாயு.
என்ன
நீங்க பேசுங்க பேசுங்க. பாவம் இத்தனை வருஷம் அடக்கி வச்சது தானே, பேசுங்க.
பேசினாலும் நிறைய இருக்குது.
அதெல்லாம் இருக்கும் தம்பி, தெரியும்.
அவளே கடிச்சிரும் பார்த்து.
உங்களுக்கு இல்லாத உரிமையா கடிச்சுக்கோங்க.
நிஜமா நீ ஏன் சொல்கிற?
என்ன ஆள் வாடகை வாங்கிட்டு வந்தா சொல்ல முடியும்? நான் தான் சொல்றேன்.
இப்போ இருக்கு யாராச்சும் ரொம்ப கொடுத்துடலாமா?
வேண்டாம். ஒன்று ஸ்டார்ட் ஆனால் அதுக்கப்புறம் உங்களை எல்லாம் கண்ட்ரோல் முடியாது, பிச்சு விடுவேன்.
கண்ட்ரோல் பண்ணாம தான் இரேன். நீ ஏன் இப்படி பண்ணுற? எல்லாத்துக்கும் ஒரு கேட்டு.
பரவாயில்ல, கேட்டு போட்டு வைக்கிறது நல்லதுதான்.
என்ன நல்லதும் கூடி பொண்டாட்டி.
அப்போ சொல்லிட்டீங்க.
பாடி நான் மட்டும் எல்லாத்தையும் வந்து தந்துட்டு தான் வேலை பார்ப்பா.
போதும் போதும். அப்புறம்
அதான் எந்த அப்புறமும் இல்லைன்ட்டு. அப்புறம் என்ன அப்புறம்?
ஓடி எல்லா வார்த்தைக்கும் ஒரு இது வச்சிருக்குப்பா இந்த பையன்.
ஆமாம், நாங்கள் எல்லா வார்த்தைக்கும் கூடு வச்சு தான் பேசுவோம். இப்போ என்ன
ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை.
என்ன உங்கள் அண்ணா நீ வர டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், வருவாங்கல்ல, போர் அடிக்குது.
அடிக்கும் அடிக்கும். என் கூட இருந்தால் உனக்கு எல்லாம் அடிக்கும்.
அரடி தாங்க.
வீடு குட்டிமா.
லவ் you two புச்சி. அதிசயம்.
நீ டயர்டாக இருக்குன்னு தெரியுது. அதனால தான் உனக்கு ஸ்ட்ரெயின் பண்ணாமல் ஒன்று ஒன்று ஃப்ளைங் கிஸாக கொடுத்தேன். எனக்கு பிடிக்காது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது?
ஐயோ.
இல்லை ஒழுங்கு மூக்கு கடிச்சிருவேன்.
சரி சரி, ஓகே சமத்து பையா, கொஞ்சம் டயர்டா இருக்கு, படுத்துக்கலாமா?
கட்டி பிடிச்சிட்டு தூங்குவேன்.
தாராளமாக கட்டி பிடிச்சி கொடு. எனக்கு இப்பெல்லாம் வலிக்கல, பயப்படாத. லெஃப்ட் சைடில் படுக்கிறீங்கன்னா அப்புறம் என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சொல்லு.
அதெல்லாம் தாராளமா.
அப்போ சரி வா, கொஞ்ச நேரம் படு.
ஓகே. இதெல்லாம் ஓவராலா.
இல்லை.
போதும், வாங்க போகலாம்.
அதானே கரெக்டாக கட் பண்ணிடு.
என்ன கட் பண்ணாங்க எனக்கு புரியல.
ரொம்ப நாளாக மாறிட்ட, ஆக்ஷனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப மாறிட்ட.
என்னமா மாறிட்டேன்?
கையை பிடிச்சிட்டு இருக்க வலிக்குதா?
லைட்டா.
லைட்டா லைட்டான்னு போய் சொல்லு. கட்டு கட்டுடி, ஏன்டி என்ன படுத்துற?
ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
வெறும் ஆயில்மெண்ட் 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 வைத்தியம், அது போதுமா உனக்கு? கட்டு கட்டியா பெய்ய, அது கட்டினா கொஞ்சம் வலிக்காம இருக்குல்ல?
பேண்டேட் போட்டிருக்கேன்ல, அது போதும்.
ஏன் சொல்லி ஏமாத்து.
கால் பேண்டேட் டைட்டாக இருக்கு.
பண்ணிடவா?
லூஸ் பண்ணால் கழண்டி விழுந்துடுது.
புது பேண்டேஜ்ல அப்படிதான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? போட போட சரியா வச்சா சொல்லு, அட்ஜஸ்ட் பண்ணி விட்றேன். காரில் உட்காரும்போது சொல்லு.
ஆ.
பேண்டேஜும் எடுத்து பேக்கில் வச்சிருக்கேன், புரியுதா? காரில் அதெல்லாம் போயாச்சு. உனக்கு இது ரொம்ப வலிச்சதுன்னா சொல்லி மாற்றி விட்டுடுறேன்.
ஓகே. ஃபீடிங் பாட்டில் அதில் எடுத்துக்கிட்டிங்களா?
என்ன நக்கலா?
ஆமாம், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போதும் சரி, அன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டு கூப்பிட்டு போகும்போது எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு பேக் தூக்குறீங்களா அதையா?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் வீட்டில் இருக்கிறதுனால தெம்பா இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை. நான் என்ன பண்ணட்டும்? திடீர்னு உங்களுக்கு இடுப்பு வலிச்சா என்ன பண்ணுறதுன்னு இடுப்புக்கான பேண்டேஜ் வச்சிருக்கேன். ரொம்ப வலிச்சா என்ன பண்ணுறது, ஹாட் பேக் ஒத்தெல்லாம் வச்சிருக்கேன்.
ம், அப்புறம்?
நீங்கள் எதுவாக இருந்தாலும் லிக்விடாக தான் குடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு ஃப்ரெஷ் ஜூஸ், இளநீர் அதெல்லாம் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு சிப்பர் பாட்டிலில் தான் கொடுக்குறேன். நான் என்ன பண்ணட்டும்? குடிக்கிற டம்ளரில் குடிக்கிற ஸ்பீட் இல்லை.
ஒரு பாட்டிலில் கூட வைக்கலாம், ஆனால் அதில் கூட ஹோல்ஸ் சின்னதாக இருக்கே, அது ஏன்?
நீ அதுலேயும் ரொம்ப ஃப்ளோவாக குடிக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஆறணும்ல அதான். அப்புறம் டானிக், உங்களோட ஆயில்மெண்ட் இதெல்லாம் தான் பெயினாக இருந்தால் தேய்க்கிறதுக்கு. ஆ நான் என்ன பண்ணட்டும்? என் பொண்டாட்டி பேஷண்ட்டாக இருக்காளே.
என்ன ஓட்டுறீங்களா இல்லை அசிங்கப்படுத்துறீங்களா?
இல்லடி தங்கணும், என் பிடிவாதத்துக்கு தான் நீ வீட்டில் இருக்க. உனக்கு இந்த ரூம்லேயே இருக்கிறது ஒரு மாதிரியாகவும் இருக்குது. அதனால உன்னை வெளியே கூப்பிட்டு போகும்போது உனக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அதனால எனக்கு இதில் எந்த வருத்தமும் இல்லை. நீயும் எதுக்கும் ஃபீல் பண்ண வேணாம், புரியுதுல்ல? இப்போ நடக்க ஆரம்பிக்கிற, ஆனாலும் உன்னால் ஸ்டேபிளாக நடக்க முடியலல்ல. அதே மாதிரி நடந்தாலும் கால் வீங்கிடுது. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி நடக்க பழகலாம், வேண்டாம். அதான் அந்த ஆர்த்தோ டாக்டர் சொன்னார்ல, இன்னும் உள்ள ஆறலை, கொஞ்சம் ஆறட்டும்னு. எனக்கு உள்காய் அதிகம், புரியுதுல்ல?
அண்ணா கல்யாணம் வரைக்கும் இப்படிதான் இருக்க முடியுமா?
ஏய், புத்தூர் கட்டெலாம் கட்டிட்டு இருந்தா வச்சுக்கியா, ஆறு மாதம் கட்டோட தான் இருந்திருக்கணும்.
உடச்சு கட்டுவாங்க அவங்க.
ஆமாம், உனக்கு பிளேட்லாம் வைக்கல, இருந்தாலும் பார்த்து பண்ணியிருக்காங்க, புரியுதுல்ல? பிளேட் வச்சிருந்தாலும் ஓகேவா இருக்கும். ஏன் பிளேட் வைக்க வேண்டாம்னு ஏன் சைக்கிளே சொல்றியே? ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆறும், புரியுதா? அதனால ஆயா கிட்ட கேட்டு ஈவினிங் நாட்டு வைத்தியத்தில் உனக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து சில வேலையெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் அரைச்சி நைட்டு போடுறதுக்கான காரணம் அதுதான். கொஞ்சம் அந்த வீக்கெல்லாம் ஒத்தட்டும், ரத்த கட்டுறதுல இப்போ தான் கொஞ்சம் குறையுது, புரியுதுல்ல?
புரிஞ்சுது. சைட்டில் நடக்க விட மாட்டீங்களா?
சரி, இங்கேருந்து படிக்கட்டு வரைக்கும் நடந்து வா.
ஓட்டாதம்மே.
நிற்க விடுவேன், அவ்வளோதான், புரியுதுல்ல?
ஓகே, எப்போ கிளம்புவோம்?
எல்லாரும் கிளம்பிட்டாங்க. எல்லாரும் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் கிளம்பலாம்.
இதே வேலையில உங்களுக்கு?
நீ அங்கே யாருக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம், எல்லாரும் வந்து வெயிட் பண்ணட்டும், அப்புறம் போகலாம்.
சரி, போகலாமா இப்போ?
போகலாம் வா.
நீங்க வந்தீங்க சரி, வேலை செய்யற என்ன எதுக்கு இழுத்துட்டு வந்திருக்கீங்க?
அது நாங்கள் எங்க சுத்தினாலும் நீ இருப்பல தம்பி, அப்படிதான்.
ஏய், நீங்க இருந்து உள்ள வேலை பார்த்து என்ன இழுத்துட்டு வந்திருக்கீங்க?
என் பாய் வர வரைக்கும் இங்கே நில்லு, ஒன்றும் அவசரம் இல்லை.
எல்லாம் உள்ள வந்து சுத்திட்டு இருங்க. அவன் வருவா, இப்பதான் கிளம்பியிருக்கான், கொஞ்ச நேரம் ஆகும் வாங்க. அவர் பேசல வந்து ஓட்டிட்டு வருவாரு.
அதுவும் சரிதான். சரி வாங்க போய் சுத்துவோம். எப்படி பாதி இடத்த அவர் காட்ட மாட்டாரு. வாங்க.
இதுல என்ன இருக்கும் சுத்தி பார்க்க? வாடி.
ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க.
நீ பத்துல வந்திருக்கோம். ஆமாண்டி. ஆ
ஏய், சாரிடி மறந்துட்டேன்.
ரவுடி புருஷா, பரவாயில்லையே, இவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
அந்த பக்கம் பின் பக்கம் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் உள்ள பார்த்துட்டு சொல்லு.
ஆசையா இருக்கு, குடு குடுன்னு ஓடணும்னு ஆசையா இருக்கு.
பாவிங்க எப்படி பண்ணிட்டானுங்க. வாய ரேஸ் வச்சுக்கலாமா? நான் எவ்வளோ அழகாக ஓடி போய் எல்லா இடமும் சுற்றி பார்த்துருப்பா. கம்பெனியில் அவளால் நடந்து போக முடியல. பவானி மூணு மாதம் தான்டா, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குடா. அப்புறம் அவன் என்ன பண்ணாலும் அடங்க மாட்டேன். அவளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அதுக்குள்ள உடம்பு தெரியும் வந்துடும்ல. உனக்கு நீங்கள் செட்டிங்கிற அதுக்கப்புறம் இப்போவும் அவள் ஹெல்த்துக்காக மட்டும் தான் அவளை விட்டு வச்சிருக்கேன். அவள் ரியாக்ட் பண்ணி அவளுக்கு இதுவும் ஆகிடக்கூடாதுன்னு தான். சரி வாங்க உள்ள போகலாம். நான் கேர்ள்ஸ் கூட விடுறேன், சுற்றி பார், ஓகேவா?
ஓகே.
அவன் கத்த போறான், அங்கேயே நில்லுன்னு தானே சொன்னான் அவன்.
அப்படிதான் சொல்வாரு.
நம்மள உள்ள கூட சொல்லியிருக்காரு. திட்டு இருக்கு, அதெல்லாம் பங்கமா இருக்கு.
பயமுத்துறீங்க. ஆசையா இருக்குன்னு தானே உங்களை புடிச்சிட்டு வந்தேன். இப்ப நீங்களே போட்டு கொடுக்குறீங்க.
இத்தனை வாட்டி சொல்லிட்டு போனான், நிக்கலு போயிட்டு வர, நடந்துடாத, எங்கேயும் போவாத, அங்கேயே நில்லு நில்லுன்னு. வெறும் காலில் தான் நடந்து வந்திருக்க, நீ வாங்க போற பாரு.
அண்ணி அண்ணி
எனக்கு தெரியாதுப்பா.
ஏய் சூப்பராக இருக்குடா மாடலு. சரி நான் உங்க ஆர்கிடெக்ட் மூலமாக போட்டு வந்தது தான். நான் கட்ட மட்டும் தான் செய்கிறேன். சூப்பர்ண்ணா.
பரவாயில்ல, thanks.
இது
சரி மாப்பிள்ள, ஏதோ ஒரு புகழ்ச்சி.
முன்னாடி தான் இருக்க ஒரே எட்டு பிளான் எங்கள் அண்ணாது. புகழ மொட்டை என் மாமா ஏத்துக்கிறாரு. ஆ, ஏன் இந்த பேருங்க?
விளம்பரம்.
நல்ல விளம்பரம், செமையா இருக்கு. சரி போய் தனித்தனியாக சுற்றி பாருங்க. அதுக்கு தான் வெயிட்டிங்க. அது எங்களுக்கு தெரியுமே. போங்கடா. சரிண்ணா சுற்றி பாருங்க. அதுக்கப்புறம் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க. நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன். நான் பார்த்துட்டேன், இன்னொரு வாட்டி அவ கூட போயிட்டு பார்த்துட்டு வரேன். சரிங்கண்ணா.
என்ன
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்ன சொல்லுங்க?
ஓரமா நில்லு சொன்னா என்ன பண்ணிருக்க நீ? என்ன பண்ண?
நீ புடிச்சிட்டு கொஞ்சம் தானே கிட்ட போன.
வேணும் உனக்கு, கிளம்பலாவா?
சரி, சாரி சாரி, இனிமேல் பண்ண மாட்டேன். Please please please.
அப்படியே ப்ளீஸ் ப்ளீஸ்லேயே ஏமாத்திடுறேன்.
சரி, இனிமேல் அப்படி நடக்க மாட்டேன்.
விழுந்துருந்தா இங்க எப்படி இருக்கு? எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. உன்னை பத்தி கவலையே இல்லைல்ல.
மாதிரி இருந்துச்சு, நின்றுட்டு இருந்தது, அதான் நடக்கலான்ட்டு சுத்தி பார்க்கணும்னு ஆர்வமா இருந்துச்சு.
திருப்பி விழுந்து திருப்பி அடிபட்டதுன்னா என்ன பண்ணுவ?
அதான் விழலைல்ல.
கேட்குற மாதிரி தான் விழுந்தா.
சரி, இனிமேல் அதிக பிரசங்கித்தனமா எதுவும் பண்ண மாட்டேன்.
சரி மூட் அவுட் ஆகாத. ஹாப்பியாக சுற்றி பார்க்கணும் தானே வந்தேன். முதல் தூக்கி போய் காட்டினா இருக்கேனே பட்டு. அப்புறம் என்ன?
அப்போ நான் எப்போ நடந்து பார்க்கறது எனக்கு?
கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் நீங்கள் தான் பூட்டி வைப்ப தெரியும்ல? உன்னை பூட்டி வைக்கிற இடத்துக்கு போகலாமா?
புரியல.
போகிற அப்போ புரியும். எப்படி நல்லா இருக்கா?
என்னமோ என்ன பூட்டி வைக்க போற இடம் இல்லைங்க?
ஆ, இந்த இடம் தான். தெரியல உனக்கு இந்த இடம் என்னதுன்னு?
தெரியலையே.
நம்ம பெட்ரூம். ஆமாம், நம்ம கிட்ட சொல்லிட்டு பெட்ரூம் சோஃபா வர போகிற இடம் அதான் இது.
கேபினா?
இல்லை, நம்ம பெட்ரூம்.
அம்மே.
எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லிக்கோ. எனக்கு என்ன சொல்லணுமோ அதை தான் நான் சொல்லுவேன்.
கேடி.
இருக்கு நம்ம பெட்ரூம் நல்லா இருக்கா?
அவனை பிச்சு விட வச்சு போலாம்.
நோ நோ, இங்கே தான் ஃபியூச்சர். அப்போ இங்கே ஒரு ட்ரையல்.
ஏய் வா போலாம். ஏய் எல்லாரும் இருக்காங்க.
இருந்தா என்ன, என் பெட்ரூம், அதனால நான் உனக்கு கொடுப்பேன்.
போதும் போதும் போலாம்.
எல்லாம் வாங்கிக்கிறது கூட இல்லை. ஃபர்ஸ்ட் அது வாங்கிட்டாது இருந்தீங்க.
சரி சேர்த்து வச்சுக்கோங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் கொடுக்கறதுக்கு தானே சொல்லிட்டு இருந்தீங்க.
இப்ப என்ன?
இதுக்கே இப்படி தடை போட்டு வச்சிருக்க?
சரி கொடுத்துக்கோங்க. ஆனா இப்ப இல்லை வீட்டுல.
நம்ம பெட்ரூம்.
வேலைலாம் செய்யறாங்க.
சரி, இப்படி ஏதாவது சொல்லி சமாளிச்சு ஏமாத்திரு.
இவர் ஏமாத்தினா?
என்ன, எங்க அம்மா கோடிக்கணக்கில் உனக்கு பணம் தருவாங்க அதானே?
ஆமா.
சரி போகலாம்.
எல்லாமே.
சுற்றி பார்த்துட்டீங்க?
ஆ சூப்பரா இருக்குன்னா அந்த பக்கம் தான் போகணும்.
நாங்களும் அந்த பக்கம் தான் பார்க்கணும்.
செமையா இருக்குடா. நீங்க பிளானா காட்டுறதை விட இது நல்லா இருக்கு.
வீடியோவில் இது பார்க்கல.
அது பார்த்தேன், ஆனா எனக்கு சரியா ஞாபகம் இல்லடா. ஆனா இப்படி கட்டிட்டு இருக்கிறது பார்க்க நல்லா இருக்குல்ல.
சரி, இவன் எங்க இருக்கான்னு போய் பார்ப்போம் வா.
அதான்.
பிரபாதா வீர அதை பேசணும்னா.
சரி போலாம். மொக்க கடைக்கெல்லாம் நாங்க வரல, நாங்க சுத்தி பார்த்துட்டு இருக்கோம்.
வா.
இவாங்க நம்ம சுத்துவோம், அவங்க போய் பேசிட்டு.
சரி சரி, பார்க்கிங் புரிஞ்சுதா?
ஆ ஏரியா
அடுத்து கூப்பிட்டு போய் காட்டுறேன். நீ நான் பிரபா கிட்ட பேசணும், போலாமா?
எல்லாமே. ஆமா சூப்பரா இருக்கு.
தேங்க்ஸ்டா. நான் குறையா சொல்லணும்னு பார்த்தா
லுக் அண்ட் கார்னர் பார்க்க முடியும். இப்பதான் சுத்தி காட்டுறாங்க, அதனால ஓகே தான். எப்ப முடியும்?
த்ரீ மந்த்ஸ் ஆகிடும். அப்புறமா இன்டீரியர் பண்ணணும்.
ஏன்?
நம்ம அது என்ன சொல்லுவாங்க, பால் காய்ச்சிட்டு பூஜைலாம் போட்டு அதுக்கப்புறம் இன்டீரியர் பண்ணலாம். ஒரு மாதிரி ஆஃப் ஃபினிஷில் தான் பண்ணணும்வாங்க. அதுக்கப்புறம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல ஆஃபீஸ் செரமனி தனியாக நீங்கள் என்ன பண்ணணுமோ அது பண்ணிக்கோ.
அப்ப ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கா இதுக்கு?
ஆ ஆமாம்.
ஓகே ஓகே, ஜாலி தான்.
ஆனால் உங்கள் அண்ணா கல்யாணத்துக்கு அப்புறமா தான், பரவாயில்லையா?
அது பரவாயில்ல. இந்த ஆக்சிடென்ட் தான் எல்லாத்தையும் சொதப்பிடுச்சு.
ஆக்சிடென்ட் இல்லை, மர்டர்.
சரிங்க, அது கொஞ்சம் மறங்க.
எப்படி முடியும்?
இப்போ இதை பக்கம் தானே வந்தோம். Please please please.
திரும்பி அந்த பக்கம் போகலாம். இந்த பக்கம் வேண்டாம், கம்மியாக இருக்கு.
ஆ வாடா போலாம். பார்க்கிங் ஒரு என்ன ஸ்பேஸ் நல்லா தான் இருக்கு.
ஆ நீங்கள் போட்ட பிளானுக்கும் கொஞ்சம் சில ஆல்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பீஷஸாக வச்சிருக்கேன். ஸ்டாஃபை தாண்டி வரவங்களுக்கும் வேணும்ல.
ஆமாம், நல்லா தான் இருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு என்னென்ன கரெக்ஷன் சொல்லணும் தெரியல, ஆனா நல்லா இருக்கு.
இதெல்லாம் கேபின் தானே?
ஆமாம் ஆமாம். கான்ஃபரன்ஸ் ஹால் எங்கடா? பார்த்தா ஸ்பீஷஸ் கம்மியாக இருக்கு. என்ன கான்ஃபரன்ஸ் ஹால்னா இந்த பெருசு காட்டுறவாங்க. ஆ.
ரெண்டு கான்ஃபரன்ஸ் ஹால்னா இது கூட நீங்கள் கான்ஃபரன்ஸ் ஹாலாக வச்சுக்கலாம். என்ட்ரன்ஸ் தானே. நேரத்தில் இருக்கிற எத்தனை கான்ஃபரன்ஸ் ஹால்? அது ஒரு வெயிட்டிங் ஏரியாவை மாத்துற மாதிரி தான் அதில் இருந்துச்சு. அப்படிதான் இருக்க போகுது. உங்களுக்கு வேணும் பத்தலைன்னா அதை மாற்றிட்டு இப்படி மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறேன். இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நிறைய ஆல்டர்ஸ் இருக்குது, அதை நான் ஃபினிஷிங்கில் சொல்கிறேன். பெயிண்டில் அடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பெயிண்ட் அடிக்கும் மட்டும் சொல்லினா நான் கலர் சூஸ் பண்ணிடுறேன். அதில் கண்டிப்பாக. பெட்ரூம் பார்த்தீங்களா? வண்டி அவ்வளோதான் பார்த்துக்கோ.
பெட்ரூமா அப்படின்னா?
கேபின்குள்ள ஒரு பெட்ரூம் வச்சிருக்காரு.
அவனை ஓட்டுற.
பெட்ரூம்.
சும்மா இருங்க நீ.
இல்ல எப்படி இங்கே குடும்பத்தை தான் முடிவு பண்ணிட்டீங்க?
வெறுப்பேத்தாதீங்க.
ஆமாம், என்ன
இடத்துக்கு போலாமாமா?
ஃபினிஷிங் முடியலையா?
என்ன முடியல மாமா. சரி, வேற என்ன இருக்கு?
இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்.
ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கா, நெளிஞ்சுக்கிட்டே இருக்கா. அவ சொல்ல மாட்டா, சந்தோஷப்பட்டு தான் இருப்பா. நம்ம தானே பார்த்துக்கணும்.
இருக்கலாமா?
வேண்டாம் தங்கம், கொஞ்ச நேரம். ஓகே, போதும்.
சரிங்க போலாம்.
சமத்து இந்த வாட்டி கூப்பிட்டு வர.
சும் கிடையாதா?
வேண்டாம் தங்கம், சொன்னா கேள்ற பட்டு பாப்பால.
சரி போலாம்.
தங்கம் சொல்லிச்சு கேட்டோமா, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி.
வாங்க, எல்லாரையும் விட்டுடுறேன். நான் பைக்கில் தான் வந்திருக்கேன். நான் பிரகதி கூப்பிட்டு போகிறேன். எங்கள் அம்மா நான் அவளை கிட்ட பேசணும் கூப்பிட்டு வர சொன்னாங்க. அதனால நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
நானும் ஸ்கூட்டில தான் வந்தேன். நான் துர்கா விட்டுட்டு நான் கிளம்புறேன்.
வீட்டுக்கு வாங்க.
கழிச்சு வரோம்டா, வேலை இருக்குடா.
என்ன தவிர எல்லாம் பிஸியா இருக்கீங்க, நான் மட்டும் வெட்டியா இருக்கேன். எனக்கு பிடிக்கவே இல்லை.
மகனே, இவ்வளோ புலம்பலுக்கும் நீங்கள் தானே காரணம். எங்கடா உங்களுக்கு இருக்கு?
பார்த்து பேசு.
ஐயோ, ஆயிடுவாரு. சரி சரி எல்லாம் பார்த்துக்கோங்க.
சைட்டில் வேலை இருக்குடா, நான் லேட்டாக தான் போவேன். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்ப போறீங்களா?
அப்புறம் என் நாத்து கூட தான்.
ஜமா.
ஆமாடி தங்கம், இதுக்கப்புறம் என் தங்கச்சி கூட தான்.
ஆமா, நிஷாந்த் அண்ணா ஏன் வரல?
அண்ணனுக்கு வேலை, ஆனா வரல.
சரி சரி வாங்க போலாம்.
எல்லாமே.
வாங்க வாங்க, ஒரு வழியா வந்தீங்களே.
ஏன்டா முறைச்சிட்டு இருக்க?
இந்த ஆளை பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம் வருது.
அம்மே ப்ளீஸ்.
உன் முன்னாடி நீ இப்படி இருக்கிறது எனக்கு கோவம் தான் வருது. ஸ்டாண்ட் கோவம் எனக்கு இருக்கு. ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்காம என் எதிர்க்க அவன் திமிரா உட்காந்துட்டு இருக்கிறது எனக்கு வலிக்குது.
தண்டனை தள்ளி தான் வச்சிருக்கோம். தப்பானவனுக்கு தண்டனை கிடைக்காம போக போறது இல்லை, புரியுதா?
எட்டு வருஷமா உனக்கு தண்டனை கொடுத்துட்டு தான் இருக்கான். அவன் குற்றவாளியா தான் இருக்கான். உன் ஒரு ஆளை மட்டும் தான் தப்பிச்சிட்டு இருக்கான்.
சரிம்மா, சாரி, ப்ளீஸ் கோவம் வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அவனை பார்க்கும்போது என்னால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னை என்னால் மன்னிச்சுக்கவும் முடியல. ஒரு கெட்டவனுக்காக துணை போயிருக்கின்ற உறுத்தல் எனக்கு இருக்கு.
நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க என்னவோ பேசிக்கிட்டே இருக்கீங்க.
என்ன பிடிச்சிருந்துச்சா?
ஆண்டாடி நல்லா இருந்துச்சு.
என்னடா சுத்தி பாத்தியா? நிக்கலாம் இல்லைல்ல? நல்லா பார்த்துக்கிட்டாலும் உங்க அத்தான்.
ஆ எங்கேயுமே நிக்கல, நடக்க விடல மாமா.
நிக்கல, நடக்க விடல. அப்ப தொட்டுட்டே தெரிஞ்சான் போல. டேய், எங்க போனாங்க அவங்க? எங்க போனாங்க?
தெரியலையம்மா.
இது தெரிஞ்சாகணும்.
அவங்களே சொல்லுவாங்க, இப்ப என்னாலே பேச முடியாது.
மாமா நல்லா கட்டியிருக்கானா?
ஆ நல்லா கட்டியிருக்காருப்பா.
என்ன ஒரு குறை சொல்லாம நல்லா கட்டிட்டான்னு சொல்லிட்டா?
சும்மா தூக்கி தானப்பா சுத்தி காட்டினாங்க, பெருசா பார்க்க முடியலல்ல, அதனால என்னால ஒன்றும் சொல்ல முடியலப்பா.
சரி சரி, வந்து உட்காருங்க வாங்க.
விடுங்க.
இதுக்கு விடணும் அவதும் அவன் முன்னாடி.
நான் கோவமா இருக்க ஒரு மேல உட்கார மாட்டேன்.
இன்னைக்கு ஏன்டி இப்படி படுத்துற?
கோவமா நானா? கடுப்பா இருக்கு. ஜாலியா தானே போயிட்டு வந்தோம். ஆனா மூட் அவுட் ஆக்குறீங்க. எனக்கு இப்ப அவன் ஆக்கல, நீங்க தான் ஆக்குறீங்க.
அதான் நானும் சொல்றேன், நான் மூட் அவுட் ஆகல, அது அவன் தான் ஆக்கல, நீ தான் ஆக்கல, உன்னாலதான் அவன் போது எனக்கு கோவம் வருது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல என் பொண்டாட்டி ஓடி ஓடி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாள். அங்க தூக்கிட்டு, ஐ மீன் நான் தூக்குறதுக்கு குறை சொல்லல, பேச தப்பு தப்பா நினைச்சிடாத. ஆனா நான் பிடிச்சி தூக்குறதுக்கும் விடவே மாட்டேன்னு தூக்குறதுக்கும், ஆனா நான் பேச விரும்பல.
என்னம்மா சொல்ற, புரியல.
உனக்கு புரியும். நான் இழுத்து இழுத்து ஒருத்தியை பிடிக்கணும், என் கிட்ட இருந்து ஓடிக்கிட்டே இருப்பா. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை விட்டு இருந்தா எத்தனை வாட்டி ஓடி வந்திருப்பா தெரியுமா? ஆனா அவளை நான் தூக்கி திரியிறது இருக்கே, எனக்கு அது எவ்வளவு வலிக்கு தெரியுமா? அவளை தூக்குறது எனக்கு வலி இல்லை, ஆனா அவளால முடியாம தூக்குறன்ற வலி இருக்குல்ல. இடத்த அவ ஓடி ஓடி பார்க்காம இன்னொருத்தோட ஹெல்ப்போட டிபெண்டோட இருக்கான்ற வலி இருக்குல்ல, அதுக்கு அவன் காரணம்னு இருக்குல்ல.
சரி சாரி. அவனுக்கான தண்டனை நீங்க கொடுக்கும்போது நான் தடுக்க மாட்டேன், சத்தியமா தடுக்க மாட்டேன். நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு. அந்த கேரக்டர்ல மறந்துடுங்க.
இப்ப நான் அவனுக்காக இங்க என்ன பழி வாங்குறேனோ அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ, நான் அதை யோசிக்க மாட்டேன்.
அவன் மட்டும் இல்ல.
எதுக்கும் பதில் சொல்லு.
அப்பா டேடிலாம்.
என்ன அவங்க பார்க்கக்கூடாது, அவங்க பார்க்கும்போது எதுவும் பண்ணக்கூடாது, அவள் தானே பண்ண மாட்டேன். தான் தெரியுமே, அப்புறம் என்ன? அந்த சம்மந்தம் வந்தா மட்டும் போதும்.
சரி, அவனை நீங்க என்ன வெறுப்பேத்திக்கோங்க, நான் கேட்டுக்க மாட்டேன்.
இதானே சொல்ற?
ஆமா.
இப்ப சரி வா போலாம்.
பார்த்தீங்களா, என் கம்பெனிக்கு அவ போயிருக்கா. இதே வீட்டில் தானே இருக்கேன், கார்ல தானே போனாங்க, என்ன கூட்டு போயிருக்கலாம்ல.
என்னடா சொல்ற?
ஆண்டி, அது எங்க கம்பெனி எவ்வளவு திட்டு பாக்குற எனக்கு புரியல. அங்க பாருங்க எவ்வளவு திட்டு சுமந்துட்டு இருக்காரு, எனக்கு அது கடுப்பா தான் இருக்கு.
பாரு, நம்ம அந்த பொண்ணையும் மிரட்ட முடியாது, புரியுதா? அவன் அதை என்ன மிரட்டி வச்சிருக்கான்னு தெரியல, அதனாலதான் அது அமைதியா இருக்கு. கேஸ் கொடுக்காம பண்ணதுக்கு அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியாதுல்ல. கேட்டு பிரச்சனை பெருசா திருப்பி கேஸ் கொடுத்துட்டா என்ன பண்ணுவ?
இந்த பொம்பளை இதை சொல்லி சொல்லி என் வாய் அடைக்குது. எப்படிதான் பிரிக்க போறேன்னு தெரியல.
கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, அவனே அதை தூக்கி போடுவான். அப்போ நீ தான் இந்த வீட்டு மகாராணி.
இது வாயில தான் வர சொல்லும்.